கொல்லிமலை அட்மா குழு தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இனிமையான இந்த மதிய பொழுதில் கொல்லிமலையில் வல்வில் ஓரி மன்னனுக்காக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த சிறப்புமிகு விழாவிற்கு தலைமை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, என்னுடைய எங்களையெல்லாம் வரவேற்பு அமர்ந்திருக்கும் செய்தித்துறையைச் சேர்ந்த நண்பர் அவர்களே மற்றும் மாண்புமிகு தமிழகத்தின் நமது முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க, நம்முடைய துணை முதல்வர்களுடைய ஆணைக்கிணங்க வருடந்தோறும் இந்த கொல்லிமலை பதினேழு பதினெட்டாம் தேதி நடை பதினேழு பதினெட்டு இரண்டு நாட்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த சிறப்புமிகு கூட்டத்திற்கு வருகை தந்து எனக்கு பின்பாக உரையாற்ற அம்ம அமர்ந்திருக்கும் மரியாதைக்கும் மதிப்புக்குரிய சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னுசாமி அண்ணன் எம்எல்ஏ அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம் ஆதரவு அளித்த மரியாதைக்குரிய மாண்புமிகு ஆதிதிராவிடருடைய நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரும் namakkal மாவட்ட கூட்டுறவு வங்கி தலைவரும் மாவட்ட கழக செயலர் அன்பிற்குரிய ராஜேஷ்குமார் அவர்களே மற்றும் பிரகாஷ் அவர்களே, ராமலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய தங்கமணி அவர்களே, ஈஸ்வரன் அவர்களே, சேகர் அவர்களே, இங்கு வருகை புரிந்து இருக்கும் அனைத்து துறையைச் சேர்ந்த அனைத்து துறையைச் சேர்ந்த அதிகாரிகளே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் இந்த பகுதியைச் சேர்ந்த நம்முடைய மண்ணின் மைந்தனாக விளங்கி கொண்டிருக்கும் நம்முடைய மக்கள் அனைவருக்கும் இந்த விழாவிற்கு வருகை வருகை என வரவேற்பதுடன், நேற்றைய தினத்தில் அன்று நமது கொல்லிமலை பள்ளியில் உள்ள அனைத்து பள்ளி குழந்தைகளும் வந்து சிறப்பாக முறையில் இங்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த குழந்தைகளுக்கும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு அந்த பள்ளி குழந்தைகளுக்கும் அந்த பள்ளி குழந்தைகளுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த விழா சிறப்பிப்பதற்காக உதவி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகள் மட்டும் கூறிக்கொண்டு நம்முடைய ம கடையேழு வள்ளல்களில் சிறந்தவராக விளங்கி கொண்டிருக்கும் நம்முடைய கொல்லிமலையை ஆண்ட Valvilori அவர்களுக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் என்றென்றும் தமிழகத்தின் தலைவராக இருந்து தமிழக தமிழர் தமிழர் இனத்தினுடைய அடையாளமாக விளங்கிய மா மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களால் இந்த சிலை திறவு திறக்கப்பட்டு அன்று முதல் கொண்டு இன்று வரை இது சிறப்பான ஒரு அரசு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்த அந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த மாண்புமிகு முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் மாண்பு கலைஞர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்து பா நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்புமிகு விழாவிற்கு வல்விலோரியின் புகழ் தமிழ் நாடு இருக்கும், நம் தமிழ் இருக்கும் வரைக்கும், தம் தமிழ் இனம் இருக்கும் வரைக்கும் நம்முடைய மலையில் உள்ள நம்முடைய அனைவருக்கும் இந்த Valvilori மன்னனுடைய ஆட்சி காலத்தில் பொற்கால ஆட்சியில் பயன்பெற்றதை போல நம்முடைய தமிழகத்து முதல்வர் அவர்கள் நம் அனைவருக்கும் நல்ல பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால் மகளிருக்கு மட்டுமல்லாமல் அனைத்து சார்ந்த தமிழக பொதுமக்களுக்கு நல்லாட்சியை நல்கி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பல திட்டங்களை இயற்றியுள்ளார். அத்திட்டங்கள் எல்லாம் மரியாதைக்குரிய எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவிப்பார் என்று கூறிக்கொண்டு பேச வாய்த்தளிப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திட்ட இயக்குனர்.